பாருங்கள், இதை விதைச்சி அறுவடை பண்ணுறவனுக்கு கூட விலை கம்மியாக தான் போகுது. ஆனால் வாங்கி விற்கிறவங்களுக்கு விலை எவ்வளோ அமோகமாக போகுது பாருங்கள். இந்த 2 கட்டு புதினா பாருங்கள். இந்த முள்ளங்கி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சௌ சௌ. அரை கிலோ வெங்காயம் தான் வாங்கினேன். ஆல்ரெடி ஒரு 3 கிலோ வெங்காயம் வீட்டில் வாங்கினது இருக்குது. தக்காளி ஒரு 1.5 கிலோ. இவ்வளோ தாங்க. பச்சை மிளகாய் ஒரு 50 வாங்கினேன். இதில் இருக்க பச்சை மிளகாய். இது என்ன ரேட்டு தெரியுமா? நேற்று கடைக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு 235 ரூபாய் அமௌண்ட்டு. இந்த ரேஞ்சில் காய்கறி விலை விற்கிது. ஆனால் அந்த விளைச்சி அதை வித வச்சு அதை அறுவடை பண்ணுற விவசாயிக்கு இந்த ரேட்டு போதா அப்படின்றது தான் என்னோடய டவுட்டு. இது என்னங்க ஐயா நியாயம்? இதை விதைச்சி ஒவ்வொரு நிமிஷமும் இதை பாதுகாத்து தண்ணி பாய்ச்சி ஏர் ஓட்டி இறப்பறிச்சு ஆள் கூலி கொடுத்து அறுவடை பண்ணுற விவசாயிக்கு இந்த ரேட்டு போகுதா? இதுதான் என்னோடய கேள்வி. நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். விவசாயிகள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் அறுவடை செய்கிறதுக்கு அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. விவசாயிகள் கண்ணு முழிச்சு தண்ணி பாய்ச்சறதுலேருந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. விதைத்தவனுக்கு அதுக்கான ஊதியம் போகுதா? இதுதான் என்னோடய கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி.